Arthamulla Aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பூஜை அறையில் தினந்தோறும் கலசத்தில் தண்ணீர் நிரப்பி வைக்க வேண்டும் என்று ஒரு பெரியவர் சொன்னார். இதற்கான காரணம் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இது குறித்து நாமே ஏற்கனவே நம்முடைய arthamulla aanmegam பகுதியில் விவாதித்திருக்கிறோம். அதாவது பூஜை அறையில வந்து நம்ம பூஜையெல்லாம் முடிச்ச பிற்பாடு கூட அந்த பஞ்சபாத்திர உத்திரணிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் தெரியுமா? அந்த பஞ்சபாத்திரத்திற்குள்ளாக நீரை நிரப்பி வைத்து விட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதியையும் நாம் ஏற்கனவே சொல்லி இருப்போம். அதைத்தான் அந்த பெரியவர் எப்படி சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, ஒரு கலசத்தில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். கலசம்னு சொன்னா ஒரு சொம்புன்னு கூட எடுத்துக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பாத்திரத்திலே, ஒரு சிறிய பாத்திரம், அந்த பாத்திரமானது ஒரு பூஜா பாத்திரமாக இருக்க வேண்டும். அதை நாம் அன்றாடம் உபயோகிக்கின்ற பாத்திரமாக இருக்கக்கூடாது. நம்ம காஃபி குடிக்கிற டம்ளரு, ஒரு டீ குடிக்கிற டம்ளர்லாம் இருக்குன்னு சொன்னா, நாம் எச்சில் படுத்தி சாப்பிடக்கூடிய அந்த பாத்திரங்களிலே கொண்டு போய் நீரை வைக்கக்கூடாது. இது பூஜா பாத்திரம், இறைவனுக்கான ஒரு பாத்திரம் என்று தனியாக வைத்து விட வேண்டும். அதுபோன்ற ஒரு பித்தளை சொம்பிலோ அல்லது ஒரு பித்தளை பாத்திரத்திலோ ஏதோ ஒரு பாத்திரத்திலே பூஜை அறையிலே எப்பொழுதுமே நீர் என்பது இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இதற்கான காரணம் என்ன சார் அப்படின்னு சொன்னா, neerindri amaiyadhu ulaguன்னு சொன்னா இல்லையா, நீர்தான் இந்த உலகத்தினுடைய அடிப்படை ஆதார சக்தி. ஆக நம்முடைய வீட்டிலே அந்த ஆதார சக்தி இருக்கின்ற இடத்திலே, நம்முடைய வீட்டிலே அடிப்படை சக்தி அந்த பிரம்மஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல தான் நம்ம அந்த poojai arai அப்படிங்கிறதை அமைச்சிருப்போம் இல்லையா? அந்த இடத்திலே இந்த நீரானதும் இடம் பெற்றிருக்க வேண்டும். எதற்காக அப்படின்னு சொன்னா, வேதம் எப்படி தெரியுமா சொல்றது, அமிர்தம் வா ஆபஹா அப்படின்னே சொல்றது. அதாவது ஆபஹான்னு சொன்னா நீர், அந்த jalam, அந்த ஜலம்தான் அமிர்தம் அப்படின்னே சொல்றது. இதனை மெய்ப்பிக்கின்ற விதமாகத்தான் நாம் அந்த இறை சாநித்தியம் நிறைந்த இடத்திலே ஒரு கலசத்திலே கொண்டு போய், அதாவது ஒரு சொம்புல தீர்த்தத்தை வைக்கும் பொழுது அது அமிர்த கலசமாகவே பார்க்கப்படுகிறது. சரி, இப்படி நான் வைக்கிற நீரை என்ன சார் பண்ணணும்னு சொன்னா, தினந்தோறும் மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்னைக்கு காலையில நம்ம பூஜை ரூம்ல தண்ணி வச்சிருக்கோம்னு சொன்னா, மறுநாள் காலையில எழுந்த உடனேயே அந்த நீரை கொண்டு போய் நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு பூச்செடியோ அல்லது பின்னால் வைத்திருக்கக்கூடிய ஏதோ ஒரு வாழை மரம் போன்ற இடங்களிலோ அந்த நீரை ஊற்றி விடலாம். அது நம்முடைய பூமிக்குள்ளாகவே இறங்கி மீண்டும் மீண்டும் அது ஒரு சைக்கிளாவே அப்படியே ரொட்டேஷன்லேயே இருந்துட்டு இருக்கும். இப்படி அந்த வருண பிரசாதமாக, அந்த இறைவனுடைய பிரசாதமாகவே நாம் அந்த ஜலத்தினை பெற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் அதற்கான தாத்பரியமாகவும் அமைகிறது. நீர் என்பதுதான் இந்த உலகத்திலே அடிப்படை ஆதாரம். நீரின்றி எந்த ஒரு விஷயமுமே பண்ண முடியாதுங்கிறதுக்காகத்தான் அந்த இடத்திலும் நீரை வைச்சிருங்கன்னு சொல்றார். இது எல்லாவற்றையும் விட இன்னும் ஒரு அனுபவபூர்வமான உண்மை என்ன தெரியுமா? இதை நீங்களே கூட அனுபவித்து உணர்ந்திருக்கலாம். அதாவது நம்ம ஊருக்கு போறோம் அப்படின்னு புறப்படுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு சொன்னா, ஒரு தாமரை சொம்புலையோ அல்லது ஒரு பித்தளை சொம்புலையோ கொஞ்சம் ஜலத்தை அதாவது நிறக்க வச்சுட்டு நம்ம அதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணுங்கிறதெல்லாம் இல்லை. இறை சாநித்தியத்தை நாம் சோதித்து பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நாம் உணர்ந்து கொள்வதற்காக சொல்கிறேன். ஒரு சொம்பு நிறைய ஜலத்தை அந்த பூஜை ரூம்ல வச்சுட்டு நீங்க ஊருக்கு போயிட்டு ஒரு நாலு நாளோ அல்லது ஒரு அஞ்சு நாளோ கழிச்சு திரும்ப வந்து பாருங்க, அந்த இடத்திலே நீரினுடைய அளவானது சர்வ நிச்சயமாக குறைந்திருக்கும். ஆக iraivan அதை பருகிட்டார் அப்படின்னு அர்த்தம் இல்லை. நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த நீரையே iraivan தனக்கான நைவேத்தியமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நைவேத்தியம்னு சொன்னா iraivan சாப்பிடுகிறார் என்ற பொருள் அல்ல, இறைவனிடத்திலே காண்பிப்பது என்பதுதான் பொருள். அந்த நீரனுடைய அளவானது குறைவதன் மூலமாக இறை சாநித்தியம் என்பது அந்த இடத்திலே இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ளலாம். ஆக நீர் என்பதை நாம் அந்த இடத்திலே நிரப்பி வைப்பதன் மூலமாக நம்முடைய இல்லங்களிலே எப்பொழுதுமே மன நிம்மதி என்பதும் இருக்கும். நீர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதுல வந்து நம்ம ஜோதிடவியல் ரீதியான விளக்கமும் பார்க்கலாம். ஜோதிடவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த நீரின் மீது தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா chandhiran என்கின்ற கிரகம்தான். chandhiran தான் நம்முடைய மனதை ஆளக்கூடிய மனோகாரக்கன் அப்படின்னே சொல்றோம். ஆக இந்த நீரினை இறைவனுடைய சந்நிதியிலே வைக்கும் பொழுது அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய மன சஞ்சலங்கள் என்பது காணாமல் போகிறது. எல்லோரும் மன நிம்மதியோடு இருக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றது. இதை நீங்க இப்படி கூட டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமே. நமக்கு வந்து ஏதோ ஒரு pressure ஆக இருக்கு, இன்னைக்கு ரொம்ப ஒர்க் லோடு, இது போக நாளைக்கு இந்த ஒர்க்கானது தொடர்ந்து கொண்டே இருக்கும் போல இருக்கு, ரொம்ப பிரச்சனை, எனக்கு தூக்கமே வரல, ராத்திரிலாம் நான் என்ன பண்றதுன்னே தெரியலங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் தவிச்சுட்டு இருப்பா தெரியுமா. அவள்லாம் என்ன பண்ணலாம்னு சொன்னா, இது போக இனம் புரியாத ஏதோ ஒரு கலக்கம், ஒரு மனோபயம், ராத்திரில திடீர்னு அப்படியே எழுந்துச்சு உட்காந்துறேன்னு நினைக்கிறவாள்லாம் என்ன பண்ணலாம்னு சொன்னா, ஒரு சொம்பு நிறைய ஜலத்தை கொண்டு போய் தலைமாட்டில் வச்சுட்டு படுக்க வேண்டியது. ஒரு சொம்பு நிறைய ஒரு தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் தலைமாட்டில் வச்சுட்டு ஒரு ஓரமாக அந்த படுக்கை அறையில வச்சுட்டு நம்ம தலைக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கணும், ஒரு அடி தூரத்தில் கூட வச்சுட்டு, இல்லை நான் கை கால் அசைச்சா அது கீழே விழுந்துருங்க மாதிரி நினச்சேன்னா கொஞ்சம் தள்ளி கூட வச்சுட்டு நீங்கள் உறங்கி பாருங்கள், உங்கள் நிம்மதியான உறக்கம் என்பது கிடைக்கும். தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு பண்ணி பாருங்களேன், மனதிலே இருக்கக்கூடிய கலக்கமானது நீங்கிவிடும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ஆக இந்த மன கலக்கத்தினை போக்கக்கூடிய சக்தி என்பது அந்த நீருக்கு உண்டு. இது போன்று ஒரு பூஜை அறையிலே ஒரு சொம்பு நிறைய ஒரு ஜலத்தை வச்சிருக்கும் பொழுது அந்த குடும்பங்களிலே அந்த வீட்டிலே யாருக்கு எந்த விதமான மன சஞ்சலம் என்பது இருந்தாலும் அந்த சஞ்சலமானது நீங்கிவிடும். சந்திரனுடைய அருளாலே மனமானது முழுமை பெறும். மன மகிழ்ச்சியோடு அந்த குடும்பமானது எப்பொழுதுமே ஆரோக்கியத்துடனும் இருக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சந்திரனுடைய அருட்பிரசாதம் மட்டுமல்ல, நம்ம ஏற்கனவே அந்த வேத வாக்கியம்ங்கிறது நமக்கு சொல்லியிருக்கு இல்லையா, அமிர்தம் வா ஆபஹா அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, இப்படி அந்த அமிர்த பிரசாதமும் நமக்கு வந்து சேர்ந்து விடுகிறது. இறைவனினுடைய நேரடி அருட்பிரசாதமாக இந்த தீர்த்தமானதும் நமக்கு வந்து சேர்ந்து விடுகிறது. அதுபோன்று சொம்பிலே நீர் வைப்பது எதற்காக என்று சொன்னால், தினந்தோறும் வைப்பது எதற்காக என்று சொன்னால், அந்த குடும்பத்திலே எப்பொழுதும் மன நிம்மதி என்பது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலும் தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aanmegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.